சூளை இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் முப்பெரும் விழா. சென்னை சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியில் அப்பள்ளியின் நூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, பொங்கல் விழா என முப்பெரும் விழா இன்று காலை அப்பள்ளியின் செயலாளர் டி சந்திரசேகரன் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் கடலூர் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் அடையாளமாக பொங்கல் பானையில் பொங்கல் வைத்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து பள்ளி விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கி மாணவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி விழா சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் ஆட்சிமன்ற குழு தலைவர் ஏ கே நாகேஸ்வர ராவ், பொருளாளர் எல் சக்கரவர்த்தி, இயக்குனர் எஸ் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை ஆசிரியை என் எஸ் மாலதி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். ஏ பி வைஷ்ணவி அவர்கள் நன்றியுரையாற்றினார். ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.